ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன், நீங்கள் எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் அறுபத்தி ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது. ஆண்டவருடைய அன்பு தாயின் அன்பை போல. ஆண்டவருடைய அன்பை நாம் விளங்கிக் கொள்வதற்காகத்தான் அவர் படைத்த உறவுதான் தாய் மகன் என்கிற உறவு. அம்மாவுடைய உள்ளத்தில் இத்தனை தியாகம் நிறைந்த அன்பு இருப்பதற்கு என்ன காரணம்? இந்த அம்மாவை விட ஆயிரம் மடங்கு அதிகமாய் தாயை போல நம்மை நேசிக்கிற ஆண்டவர், அவருடைய அன்பை நாம் விளங்கிக் கொள்வதற்காகத்தான் இவைகளெல்லாம் உருவாக்கப்படும். இந்த உறவுகள், அன்பு எல்லாம் உண்டாயிருக்கிறது. அவர் நம்மை நேசித்ததினால்தான் தேவன் நம்மேல் வைத்த அன்பு வெளிப்படுத்தப்படுகிறது. ஆகவேதான் அவர் சொல்லுகிறார், ஒருவனை தாய் தேற்றுவது போல நான் தேற்றுவேன், நீங்கள் எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள். ஆண்டவருக்குள்ளாக அவரை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளைகளாக நாம் மாறின அந்த நாளிலிருந்து இந்த பூமியிலே எவ்வளவு காலம் வாழ்கிறோமோ அவ்வளவு காலம் ஆண்டவர் நம்மை அனுதினமும் நம்மை தேற்றுகிறவராயிருக்கிறார், நம்மை ஆதரிக்கிறவராயிருக்கிறார். ஒரு தாய் தன் குழந்தை எப்படி முழங்காலில் வைத்து தாலாட்டுவாளோ, ஒரு தாய் எப்படி தன் குழந்தை இடுப்பிலே வைத்து அவளை சுமப்பாளோ, அதை போல நீங்கள் தேற்றப்படுவீர்கள். அநேக வாலிபர்கள் வாலிபர் கூட்டங்கள் நடத்தும் போது வந்து சொல்லுவார்கள், நாங்கள் இன்னென்ன காரியங்களிலே இவர்கள் எனக்கு அன்பு செய்வார்கள் என்று எண்ணி ஏமாந்து போனோம் பிரதர். இந்த உலகத்தின் அன்பெல்லாம் மாயையாய் இருக்கிறது, எங்களை யார் நேசிப்பார்கள் என்று கதறுகிற இளைஞர்கள் உள்ளம் இன்னும் இருக்கிறது. இந்த பூமியிலே நாம் வாழும் பொழுது தாய் தேற்றுவது போல நம்மை தேற்றுவதற்கு ஒரே ஒரு கடவுள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். ஏனென்றால் அவர்தான் சிலுவையிலே நமக்காக, நம்முடைய நல்வாழ்வுக்காக தன் உயிரை கொடுத்தவர்.
ஆகவேதான் இயேசு சொன்னார், ஸ்திரியானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உங்களை மறப்பதில்லை என்று அவர் சொல்லியிருக்கிறார். ஒரு தாயை போல அதை காட்டிலும் ஆயிரம் மடங்கு அதிகமாய் நம்மை தேற்றுகிற ஆண்டவர் இந்த காலை வேளையிலே என்னை நேசிக்க ஒருவருமே இல்லை என்று இந்த உலகத்தின் பல காரியங்களிலே என்னை இவர்கள் உண்மையாய் நேசிக்கிறார்கள் என்று எண்ணி ஏமாந்து போய் வந்து நின்று கொண்டிருக்கிறீர்களோ? மனம் திரும்புங்கள். மெய்யாய் உங்களை நேசிப்பதற்கு, உண்மையாய் கடைசி வரை உங்களை கைவிடாமல் உங்களை நடத்தி வருவதற்கு இயேசு கிறிஸ்து போதுமானவராயிருக்கிறார். அவர்தான் ஒரு தாய் தேற்றுவது போல நம்மை தேற்றக்கூடியவர், நம்மை இடுப்பிலே வைத்து சுமக்கக்கூடியவர், முழங்காலிலே வைத்து நம்மை தாளாட்டக்கூடியவர் இயேசு கிறிஸ்து ஒருவர். நீங்கள் எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள் என்றால், இந்த உலகத்தில் வாழும் பொழுது எப்பொழுது நீங்கள் ரட்சிப்பின் அனுபவத்தை பற்றி ஏசப்பா பிள்ளையாக எப்பொழுது மாறுகிறீர்களோ அந்த வினாடியிலிருந்து ஆண்டவருடைய ஆறுதலும் தேறுதலும் உங்களை நோக்கி வருகிறது. காலையிலே ஆண்டவர் என்னை தேற்றும்படியாக என்னை எருசலேம் வாழ்வுக்குள் கொண்டு வாங்கன்னு சொல்லி கேட்போமா? மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். அப்பா, ஆறுதலற்று இருக்கிற நம்முடைய பிள்ளைகள், அன்பை தேடி கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகள், இந்த உலகத்தின் மாயையான ஆண்டவரே பொய்யான அன்பை தேடி ஏமாந்து போய் வந்து நிற்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் இப்பொழுது தொடுவீராக. ஒவ்வொருவரையும் இப்பொழுது நீர் தொடுவீராக. எருசலேமுக்குள் அழைத்து வந்து அவர்களை ஆண்டவரே உம்முடைய மெய்யான அன்பினால் அவர்களை தேற்றுவீராக என்று சொல்லி மன்றாடுகிறோம். கர்த்தர் இந்த காலை வேளையில் நம்முடைய பிள்ளைகளை தொடுகிறதற்காய் ஸ்தோத்திரம். அவருடைய கட்டுகளை அறுத்தெறிகிறதற்காய் ஸ்தோத்திரம். நம்முடைய பிள்ளைகளை சொந்த பிள்ளைகளாய் மாற்றுகிறதற்காய் ஸ்தோத்திரம். அவர்களை தேற்ற ஆரம்பித்திருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளும் உம்முடைய தேறுதலையும் உம்முடைய ஆறுதலையும் உம்முடைய அன்பையும் உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், இந்த தூய அன்பை அவர்கள் விளங்கிக் கொள்ள உதவி செய்தருளும். ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன்.